அந்த கனவு உலகத்தில் தான், கற்பனை உலகத்தில் தான் எல்லாருமே வாழ்கிறாங்க. மனிதன் மட்டுமல்ல, ஒரு விலங்கும் கூட எல்லா உயிர்களும் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு மிருகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மிருகம் வந்து வேட்டையாடி தான் சாப்பிடுதுன்னு சொன்னால் அதுதான் அவருக்கு உலகமாக இருக்கிறது. இரை கிடைத்து விட்டால் அந்த அந்த எதை நோக்கித்தான் அது எப்போவுமே பயணிக்கும், இரையை நோக்கி. அப்போ அது கிடைச்சிச்சு சொன்னால் அதை அனுபவிச்சுட்டு இருந்தாச்சு. அவன் மறுபடியும் அது தேவைப்படும் போது அதுதான் அது. அப்போ அதுக்கு அது உலகமாக இருக்குது. அதே போல் நாங்கள் இந்த எறும்பை பார்க்குறோம். சின்ன சின்ன எறும்புகள் இருக்கிறது. இந்த எறும்பு என்பது வந்து கூடு கட்டி அது வந்து இரையை சேர்த்து கொண்டு அது கூட்டமாக ஒரு போலினா போய் கொண்டிருக்கும். அப்போ அது வந்து ஒரு இரையை கிடைச்சிச்சுன்னா அது எல்லாமே சேர்ந்து தூக்கி கொண்டு போகிறத நாங்கள் பார்ப்போம். அது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அதை அந்த இரை என்பது வந்து அதுக்கு உலகமாக இருக்கிறது. அப்போ இதே போல் இன்னும் நாங்கள் இந்த பார்க்க போனால் நாக்கலாம் பூச்சி இருக்கிறது. அதுக்கு வந்து கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற 5 சென்சர்கள் இல்லை. அப்போ அதுக்கு வந்து உடல் என்ற சென்சர் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த உடல் என்கிற சென்சரில் அது அந்த அங்கிட்டும் இங்கிட்டும் துள்ளி துள்ளி பாய்ந்து பாய்ந்து போகக்கூடிய ஒரு இன வர்க்கம் தான் இந்த நாக்கலாம் பூச்சி என்பது. அப்போ அது வந்து அந்த உடல் என்ற சென்சரில் வாழ்கிறது. அப்போ அந்த உடல் என்கிற சென்சரில் வாழும்போது அதுக்கு குளிராக இருந்தாலும் உஷ்ணமாக இருந்தாலும் அந்த உடலின் க்கு தேவைப்படும் அந்த உணர்வுக்கு அகப்படுவதைத்தான் அதுக்கு குளிராக இருந்தால் உஷ்ணம் தேவைப்படும் போது அந்த உடலின் அந்த உணர்ந்ததை எண்ணி உணர்வுக்குள் தான் அது வாழ்கிறது. அப்போ அதே மாதிரி தான் இன்னும் பார்க்க போனால் நாங்கள் இந்த சிலந்தி வலையை பார்க்கிறோம். இந்த சிலந்தி என்பது வந்து கூடு கட்டுகிறது. அது மண்ணில் தான் கூடு கட்டும். களிமண்ணை கொண்டு வந்து அது ஒரு கூடை கட்டும். அப்போ அந்த கூடு என்பது வந்து அதை யாரும் அதுக்கு சொல்லி கொடுத்தாங்களா, இது இப்படித்தான் கூடு நீ கட்டணும் அப்படின்னு சொல்லி யாரும் அதுக்கு பாடம் நடத்தலை. ஆனால் அந்த சிலந்தி என்பது வந்து அந்த மண், அந்த களிமண்ணை கொண்டாந்து கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கூடை கட்டும் மிகவும் அழகாக இருக்கும். அது வந்து அப்போ அது அதன் உலகம் அதுதான். அப்போ அந்த சிலந்திக்கு வந்து அதுதான் உலகம். அப்போ இப்படியாக ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொரு நோக்கத்தில் அந்த அதன் அதன் உலகத்தில் தான் அது வாழ்கிறது. அப்போ இதே போல் மனிதர்களும் ஏராளமான மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால் அவருக்கு கடவுள் இருக்கிறார். அப்போ அவருடைய உலகம் கடவுளாக இருக்கிறது. அப்போ இறைவன் இருக்கிறார். அப்போ இறைவனிடம் நான் செல்லணும், அப்போ நான் நல்லது செய்யணும், நான் நல்லது செஞ்சு புண்ணிய காரியங்களை செய்து நான் இறைவனிடம் போகணும். அதற்கு வேண்டுதல் வைக்கிறார், பிரார்த்தனைகளில் ஈடுபடுறார், வழிபட்டு கொண்டிருக்கிறார். அதே போல் ஒரு இஸ்லாமியரும் இதே போல தான் இருக்கிறார். அல்லாவிடம் செல்லணும். அப்போது அவர் எந்த காரியத்தை செய்தாலும் அவருடைய உலகம் இருப்பது அல்லாஹ் என்ற உலகத்துக்குள். எல்லா காரியத்திலும் ஈடுபட்டாலும் அவர் அந்த காரியத்தில் அதற்குள் தான் இருக்கிறார். அப்போது அவர் ஏற்படுத்தி கொண்ட உலகம் அது. அப்போது இப்படியாக எல்லா மனிதர்களும் அவரவர் ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த உலகத்தில் தான் வாழ்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் தகப்பன் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுடைய உலகம் பிள்ளைகளாகத்தான் இருக்கும். பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கணும், நல்லா பாஸ் பண்ண வைக்கணும், நல்லா பெரிய ஆளாக்கணும் அப்படின்ற அவருடைய கனவு அதுவாக இருக்கும். அப்போ அதுதான் அவர்களுக்கு உலகம். அதே போல் படித்து பெரிய ஆளானதுக்கப்புறம் அவர் என்ன யோசிக்கிறாருன்னு சொன்னால், நல்ல ஜொப் ஒன்று தேடணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீடு ஒன்று கட்டணும், நல்ல திருமணம் முடிக்கணும், இப்படி ஜாலியாக வாழணும் அப்படின்றது தான் அவருடைய உலகமாக இருக்கிறது. சாமானியமான ஒரு ஏழை விவசாயி, ஒரு தொழிலாளியின் உலகம் வந்து அன்றன்றைக்கு கூலி தொழில் செய்யும் ஒரு கூலி தொழிலாளியின் உலகம் என்பது வந்து அன்னன்னைக்கு போயிட்டு தன்னுடைய கூலிக்காக வேலை செய்து வந்து கூலியில் அன்றைக்கு தேவையான பொருட்களை வாங்கி சமைத்து சாப்பிட்டு ஏதோ மது கொஞ்சம் அருந்திட்டு, மதுபானமோ அருந்திட்டு காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் அவர் அந்த தொழிலுக்கு போகிறாரு. கூலி தொழிலுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த கூலி தொழிலை செய்து அதற்குள் தான் அவருடைய அந்த உலகம் இருக்கிறது. அப்போது நாளைக்கு போயிட்டு நான் இந்த வேலையை தான் செய்யறக்கு, அப்போது அதை அப்படி செய்யணும், இது இப்படி செய்யணும் அப்படின்ற பிளான் அவருக்குள்ளே இருக்குது. அந்த பிளானுக்குள்ளே தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அதுதான் உலகம். அந்த உலகத்துக்குள்ளே தான் எல்லாமே வாழ்கிறாங்க. அவங்க அவங்க ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அவரவர்கள் வாழ்கிறாங்க.
அப்போது இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் அனைத்து உயிரினங்களும் இப்படித்தான் அவரவர் ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் இப்படியாக இருக்கும்போது உண்மையான உலகத்தில் தான் இவர்கள் இருக்கிறார்களா? இங்கே தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரோம். வணங்கி வணங்கி போகும் ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? வணங்குதலுக்கு உரித்தானவராகிறீர்களா? இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இங்கே தான் வரோம். அப்போது வணங்கி வணங்கி போகிற இடத்துல தான் இந்த புத்தஜன உலகம் இருக்கிறது. இந்த சமுதாய உலகம் இன்றைக்கு இயங்குவது இப்படித்தான். இந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போல இவர்கள் அந்த மனதுக்கு அவரவர் ஏற்படுத்தி கொண்ட கற்பனையில் கனவில் உலகம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அந்த உலகில் வாழ்கிறார்கள். அப்போ அது ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போல இந்த அனுசோத்தை என்ற பயணம் இதுதான். அப்போ இதுதான் சாமானியமான மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் எல்லாமே அந்த வணங்கி வணங்கி போகும் மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்போ வணங்குதலுக்குரியதான மனிதனாக அவர் மாற வேண்டுமாக இருந்தால் அவர் உண்மை என்ன, சத்தியம் என்ன அப்படின்றத அவர் கண்டு அறிய வேண்டும். இங்கே தான் அவருக்கு வழி திறக்கிறது. அந்த வழியில் அவர் பயணித்தால் அவர் வணங்குதலுக்குரியதான ஒரு மனிதராக அவர் இந்த எல்லாத்திலும் இருந்து விடுதலை அடைந்து, உலகிலிருந்து விடுதலை அடைந்து, உலகை வென்று மரணத்தை வென்று சாமானியமான எளிமையான வாழ்க்கையை அவர் வாழ்வார். அப்போ இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்ற கேள்வியும் உங்களுக்கு வரும். அப்போது இங்கே நாங்கள் சத்தியத்தை காண்பது என்பது, உண்மையை உணர வேண்டும் என்பது பகவான் புத்தர் அவர்கள் போதித்த சத்திய தர்மத்துக்கு நாங்கள் வரணும். சத்திய தர்மம் தான் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம். பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த தத்துவம். தத்துவம் பற்றி கேட்டு அறிந்து கொள்பவர் தான் இந்த சத்தியத்தை விமர்சிக்கிறார். அப்போ அவர் தான் ஸ்ருதவத் ஆரி ஸ்ராவகர். அவர் கேட்டு அறிந்து கொண்டவர். சத்திய தர்ம போதனையை இப்போ இந்த Buddothpado Tamil போதனையில் நீங்கள் சத்திய தர்மத்தை கேட்குறீங்க. அப்போ கேட்கும்போது உங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக விளங்குது. இதில் ஏதோ வித்தியாசமான ஒன்று இருக்குது, இதில் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து இங்கே சொல்லப்படுகிறது என்ற ஒரு விமர்சனம் உங்களுக்குள்ளே வரும். இது ஏன்னா இது யாராலும் சொல்ல முடியாதது, இதை யாருமே சொல்லலை, இதுவரை காலமும் இதை எங்கேயுமே யாருமே சொல்லலை. அப்போ இது வெளியாகுவது Buddothpado போதனைகளில். அப்போ இதை கேட்குற உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்போது இதை நீங்கள் கேட்டு கேட்டு பழக்கப்படுத்தி தொடர்ந்து கேட்கும்போது இது உங்களுக்குள் ஒரு உணர்வு ஏற்படும். அப்போ அந்த உணர்வானது இதை நாங்கள் விமர்சித்து பார்க்கணும் அப்படின்ற அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அப்போ விமர்சனத்துக்குள் நீங்கள் ஈடுபட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், விமர்சித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போது இது உண்மை இருக்கிறது என்ற சத்தியத்தை உங்களால் உணர முடியும். அப்போ அந்த உணர்வுக்குள் நீங்கள் விழித்து கொள்ளும்போது அப்போ உலகம் என்பது அப்போது எல்லாம் கற்பனை தான். உலகம் என்பது கற்பனை தான். அப்போ எங்கேயும் எதுவும் இல்லை. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த தத்துவம்தான் நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை. அப்போ இந்த தத்துவத்துக்குள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் தான் இருக்கிறது. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்த தத்துவம். அப்போ ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே தான் இந்த உலகமே இருக்கிறது. அப்போ இந்த துஷ்டி எப்படி உருவானது, ஆன்மா என்ற துஷ்டி எப்படி உருவானது, மனம் எப்படி உருவானது என்ற விமர்சனத்துக்குள் அவர் இதை தேடி கண்டு அறிந்து புரிந்து கொண்டால்தான் அவருக்கு மனதில் மேலும் வழி இருக்கும், வழி கிடைக்கும். மனதில் மேலும் வழி அவருக்கு தான் கிடைக்கும். அது வரைக்கும் யாருக்கும் மனதில் மேலும் வழி கிடையாது. அப்போ எல்லாருமே ஒரு மனோலோகத்தில் தான் வாழ்கிறாங்க. மனோ உலகத்தில் அவரவர் ஏற்படுத்தி கொண்டு ஒரு உலகத்தை, அந்த உலகத்தில் தான் எல்லாருமே வாழ்கிறாங்க. அப்போ அவர்கள் எல்லாம் இருப்பது பிரார்த்தனைகளில், வழிபாடுகளில், இப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இந்த மனிதர்கள். அப்போ அவர் வந்து அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிய உம்மந்தக்க என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். அப்போ சத்திய தர்மத்தை கேட்பவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். சத்தியத்தை கேட்பவர் ஸ்ருதவத் பாவைக்கு வருகிறார். அப்போ ஸ்ருதவத் பாவைக்கு வந்தவருக்குத்தான் இந்த தம்ம சக்குச என்கிற சத்தியத்தை காணும் கண் திறக்கிறது. சத்தியத்தை இவர் காணும்போது, அங்கே சத்தியத்தை காணும் போது இங்கே யதாபூத்த ஞானம் பிறக்கிறது, யதார்த்தத்தை காணும் ஞானம் பிறக்கிறது. இந்த ஞானத்தின் வழியாக அவருடைய விழிப்புணர்வு தொடர்கிறது. விழிப்புணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். விழித்து கொள்ளும் போது அங்கே விவரித்தோ விஜட்டித்தோ என்ற இது கொஞ்சம் கொஞ்சமாக இது எங்களுக்கு தெளிவை தருகிறது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம், இதுதான் சத்தியம் என்ற ஒரு இந்த விமர்சனத்துக்குள் இறங்கி நாங்கள் ஈடுபடும் போது எங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவை தருகிறது. அப்போ தெளிவான ஒரு பாதையை எங்களுக்கு இங்கே திறக்கிறது. அப்போ அந்த தெளிவான பாதையில் தான் அப்போது நாங்கள் இங்கே பயணிக்க தொடங்குகிறோம். அப்போ அதுதான் ආර්ය අෂ්ටාංගික මාර්ගය. ஆரியர்கள் பின்பற்றி ஆரியர்கள் சென்ற வழி இதுதான். அப்போ சத்திய தர்மத்தை கேட்டவருக்குத்தான் இங்கே வழி திறக்கிறது. அவர் தான் இந்த சம்மா திருஷ்டிக்கு வருகிறார். அப்போ சம்மா திருஷ்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ அந்த வழியில் அவர் பயணிக்கும் போது இப்போ நடைமுறையில் இந்த சத்தியத்தை அவர் கையாளுகிறார். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த தத்துவம் தான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ இதை வந்து நாங்கள் முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சு கொள்பவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போ தெரிஞ்சு கொள்ளத்தான் நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்குறோம். அப்போ கேட்டு தெரிஞ்சு கொள்ளும்போது அவர் வந்து தெரிஞ்சு கொள்ளும் விடயம்தான், பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு, கை குழந்தைக்கு, தொட்டியில் உள்ள குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவுமே இருக்கலை. அப்போ அங்கே வந்து அந்த குழந்தையின் மனம் என்பது வந்து பிரபாஸ்பரமாக இருந்தது. அந்த பாலை போல பரிசுத்தமாக இருந்தது. அப்போ அதுக்குள்ளே துஷ்டி கிடையாது. எந்த ஒரு துஷ்டியுமே அந்த குழந்தையின் மனசில் இருக்கலை. அப்போ அம்மா இருக்கலை, அப்பா இருக்கலை, வீடு வாசல் காசு தங்கம் வாகனம் பங்களா எதுவுமே அந்த குழந்தைக்கு இருக்கலை. அப்போது இவைகள் எல்லாம் அப்போ எப்படி உருவானது? அந்த விமர்சனம் தான் அந்த விதர்சனா தியானம். அப்போ அந்த பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றுமே இருக்கலைன்னு சொன்னால் இது எப்படி உருவானது? அப்போ இன்றைக்கு உலகத்தில் உள்ள வாழும் மனிதர்கள் அத்தனை பேர்த்துக்கும் எல்லாம் இருக்குது தானே. வானம், பூமி, வீடு, வாசல், அம்மா, அப்பா, காசு, தங்கம், எல்லாமே எக்ஸ்ட்ரா எல்லாமே இருக்குது. அப்போ எல்லாமே இருக்கும் இன்றைய மனிதனுக்கு பிறந்த நிலைக்கு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல யாருக்குமே எதுவுமே இருக்கலை. பிறந்தபோது நீங்கள் பிறந்த நிலைக்கு போய் பார்த்தீங்க சொன்னால் அங்கே உங்களுக்கு எதுவுமே இருக்கலை. அப்போது நீங்கள் அங்கே, நீங்களும் அப்போ அங்கே இருக்கலை, குழந்தைக்கு குழந்தையும் அங்கே இருக்கலை. அப்போது நாங்கள் தான் எல்லாமே, இது குழந்தை, இது ஆண் குழந்தை, இது பெண் குழந்தை. அப்போ அதுக்கு ஒரு பேர் போடுறோம். அப்போ இந்த பேர் வந்து ரஜினி கமல்ன்றோம், அப்படி இல்லாட்டி திரிஷா நயன்தாரான்றோம். இப்போ இந்த மாதிரி சமூகத்தால் உருவாக்கப்பட்டதை பிடித்து கொண்டு தான் அந்த குழந்தை வளரத் தொடங்கியது. அப்போ உருவாக்கப்பட்டது தான் கண்ணும் காதும் இணைந்தது. குழந்தைக்கு சத்தமும் வர்ணமும் இணையப்பட்டது. கண் தெரியுது, காது கேட்குது, மூக்குக்கு வாசனை உணரக்கூடியதாக இருக்குது, நாக்கு